வணக்கம். ஹியூமன் ரைட்ஸ் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக உங்களுடன் ஸ்டாலின். நீலகிரி மாவட்டம் கீழ்குந்தா தேர்வு நிலை பேரூராட்சி உட்பட்ட முள்ளிமலை அரசு உயர்நிலைப்பள்ளியில் இன்று ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நீலகிரி மாவட்டம் கீழ்குந்தா தேர்வு நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட முள்ளிமலை அரசு உயர்நிலைப்பள்ளியில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் கீழ்குந்தா தேர்வு நிலை பேரூராட்சி பேரூராட்சி செயல் அலுவலர் மனோகரன், தலைவர் சத்தியவாணி, குந்தா வட்டாட்சியர் சுமதி அவர்கள் ஆகியோர் தலைமையில் குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர்.
Saraswathi Cheranur,
இந்நிகழ்வின் போது பேரூராட்சிகளின் உதவி இயக்குனர் பி.
Sushi Sheela,
கணேசன் நேரில் ஆய்வு செய்தனர். பொதுமக்கள் எளிதாக தெரிந்து கொள்ளும் வகையில் முகாமில் அரசு துறை அரங்குகள் அமைந்துள்ள இடம் தொடர்பாக அறிவிப்பினை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
Deepa Cheranur,
பல்வேறு அரசு திட்டங்களின் சார்பாக வைக்கப்பட்டுள்ள விழிப்புணர்வு கையேடுகளை பொதுமக்களுக்கு வழங்குமாறும் முகாமில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவ முகாம் தொடர்பான அறிவிப்பினை தெரிவிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களை பெற்று அதனை பதிவு செய்ய வேண்டும் எனவும் அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார்.
Devaki,
மேலும் இம்முகாமில் வழங்கப்படும் மனுக்கள் மீது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் எனவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் அவர்களிடையே தெரிவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். முகாமில் மகளிர் உரிமை தொகை உட்பட பிற திட்டங்களுக்கான மனுக்கள் கொடுக்க மக்கள் திரண்டனர்.
Kavitha N Kavitha, Rani
இந்நிகழ்வில் முள்ளிமலை ஊர் தலைவர் ஏ.
Rani Rani Cheranur,
போஜன், கீழ்குந்தா பேரூராட்சி செயல் அலுவலர் மனோகரன், பேரூராட்சி தலைவர் சத்தியவாணி, துணைத் தலைவர் நேரு, பேரூர் செயலாளர் மூன்றாவது வார்டு சதீஷ், பதினான்காவது வார்டு உறுப்பினர் காஞ்சனா, கீழ்குந்தா பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், இளநிலை அலுவலர் முரளி மற்றும் பதிமூன்று சேவைகள் ஆயிரத்து இருநூறு மனுக்கள் பெறப்பட்டன. மூவாயிரம் க்கும் பொது மக்கள் மேற்பட்டோர் மதிய உணவு வழங்கப்பட்டது. அரசு துறைகள் சார்ந்த அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
Yogeswari, Durai, Kamalamma,
எங்க அந்த அம்மா வாங்கிட்டாங்களா?
ரெண்டாவது கவுண்டர் இருக்கும். அங்கே போய் கொடுத்துட்டு அங்கேயே இ சேவை மையம் இருக்கும். அந்த இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு ஸ்லிப் இருப்பாங்க. அந்த ஸ்லிப் எடுத்துட்டு அந்த அம்மாட்ட வந்து.
Durai, Durai Gandhipuram, Durai Durai Gandhipuram, Subramani, Deivanai,
Bright ಎತ್ತು, ಬ್ರೈಟ್ ಎತ್ತು, ಬ್ರೈಟ್. ಅದೇ ಹೇಳಿ, ಅದೇ ಬಿ, ಅದೇ ಬಿ ಉಂಡು ಮಾಡಬೇಡ. ಸಿಗ್ಗಾಮ್ ಅದೇ ಅದೇ.
தமிழக முதல்வரால் கொண்டு வரப்பட்டுள்ள உங்களுடைய ஸ்டாலின் என்ற திட்டத்தினை இந்த கீழ்குந்தா பேரூராட்சியில் மிக சிறப்பாக இந்த முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாமிற்கு இன்றைய நாள் கிட்டத்தட்ட ஆறு வார்டுகளுக்கு உட்பட்ட மக்களாகிய அனைவரும் ஒன்றிணைந்து முள்ளிமலை பள்ளிக்கூடத்தில் இந்த முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாமிற்கு வந்துள்ள தாய்மார்கள் அனைவருக்கும், பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் எங்களுடைய பேரூராட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதுடன், இந்த திட்டத்தின் மூலமாக மிகவும் மக்களாகிய நாங்கள் அனைவரும் மிகப்பெரிய பாக்கியத்தை அடைந்துள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாகிய மகளிருக்காக கொண்டு வரப்பட்டுள்ள உரிமை தொகை, விடுபட்டுள்ள உரிமை தொகை அனைத்தையும் இந்த திட்டத்தின் மூலமாக நிறைவேற்றி தருமாறு ஐயாவுடைய ஆணைக்கிணங்க மக்களாகிய அனைவரும் வந்து அவங்களுடைய அனைத்து பயன்பெறுமாறு, அதாவது திட்டத்தின் மூலமாக பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக அவருடைய திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக அமையும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் பட்டா மாறுதல், வருவாய்த்துறையினால் கொண்டு வரப்பட்டுள்ள அனைத்து திட்டங்களுக்காகவும், அது மட்டுமல்லாமல் பதிமூணு துறைகள் கொண்ட திட்டங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஆறு சேவைகள், முக்கியமாக பெண்களின் உரிமை தொகையாகிய இந்த திட்டத்தினை மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நடக்கும் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த திட்டத்தினை அறிமுகப்படுத்தியவுடன் கீழ்குந்தா பேரூராட்சியினுடைய மூலமாக நம்ம பேரூராட்சி செயலாளர் அவர்கள் மிக அருமையாக இந்த இந்த திட்டத்திற்காக அனைத்து வகையான பணிகளையும் செய்துள்ளார். அவருக்காக நாங்கள் அனைவரும் இந்த இந்த திட்டத்தின் மூலமாக பேரூராட்சியின் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் மன்ற உறுப்பினர் அனைவரும் அவருடன் நன்றி கூறிக்கொள்வதுடன் மக்களுக்கு அனைவரும் நல்ல பாதுகாப்புடனும் நல்ல முறையில் நடந்து கொண்டு இருப்பதை இதன் மூலம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த திட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் நல்ல முறையில் பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசினர் உயர் பள்ளியில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமிற்கு வந்துள்ளோம்.
மனு எழுதுறவங்க வாங்க, மனு எழுதுற இடத்துக்கு வாங்க.
இதில் மகளிர் உரிமை தொகைக்காக அனைத்து மகளிர் வந்து வந்துள்ளனர்.
ராணி,
அனைவருக்கும் விண்ணப்பம் தரப்பட்டு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அனைத்து வகையிலும் சிறப்பாக செய்து தந்ததுக்கு நம்ம தளபதி
உட்காருங்கம்மா, நிக்க வேண்டாம். பாருங்க, சேர் இருக்கு பாருங்க.
ராஜ்குமார்,
ஐயா உதய ஸ்டாலின் அவர்களை மிக நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராஜ்குமார், கோபால்,
வாழ்த்து வணங்குகிறேன்.
மனு எழுதுற இடத்துக்கு வாங்க.
ஆர் சிவராமன், வைப் அன்னபூரணி மற்றும் பேரூர் கழக செயலாளர் சதீஷ்குமாரும் அவைத்தலைவர் மாடக்கண்ணும் மற்றும் முள்ளிமலை ஊர் சார்பாக வந்திருக்கும் லதா அவர்களுக்கும் சிங்காரி நாங்கள் அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த இதை சமைத்துக் கொள்வோம்.
சுந்தரி, ரவி, லட்சுமி,
மஞ்சூர்ல இருந்து வரீங்க. அம்மா பேருங்க? சுபேதா பேகம். என்ன எதுக்காக வந்திருக்கீங்க? மகளிர் உரிமை தொகை. இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களாம்மா? இப்பதான் முதல்ல பதிவு பண்றீங்க. சரி, விடுபட்டுருச்சு. இந்த முகாம்ல இன்னைக்கு பண்ணிருக்கீங்க.
யோகலட்சுமி,
கண்டிப்பா சரிம்மா. இது ஐயாவுடைய திட்டத்தின் மூலமாக கண்டிப்பா நமக்கு கண்டிப்பா இந்த உரிமை தொகை வருங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தே இல்லை.
சுனிதா, சுனிதா,
இந்த பேப்பர்ஸ் எல்லாம் ரெண்டு இந்த பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளாரியே ஆய்வு செஞ்சு நமக்கு உண்டான பதிலை கரெக்டா சொல்லிடுவாங்க. கண்டிப்பா வரும்.
சப்னா,
தைரியமா போங்க. ஐயாவுடைய ஆட்சியும் நல்லா தொடர்ந்து நடக்கணுங்கிறது நீங்க எல்லாமே ஆதரவு தரணுங்கிறது சொல்லுங்க.
சப்னா, ரோஷினி.
நீங்க நேற்றுக்கு தான் நம்ம மிஸ்ஸஸுக்கு நம்ம மிஸ்ஸஸுக்கு இப்ப நேற்றுக்கு தான் நான் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணேன். அதனுடைய பெனிஃபிட் என்னன்னா, நீங்க ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் இன்சூரன்ஸ் கிடைக்கும். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு வருஷத்துல பிடிக்கிறாங்க. நமக்கு அக்கௌண்ட்ல நீங்க அக்கௌண்ட் இது அமௌண்ட் மெயின்டைன் பண்ணாலும் சரி மெயின்டைன் பண்ணாலும் சரி கேன்சல் ஆகாது அந்த அக்கௌண்ட். அப்புறம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாம் கிடைக்கும். அவங்களும் வர்றாங்களா, அந்த பயன் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன்.
கூட்டம் போட்டு நிக்காதீங்க, தயவு செஞ்சு உட்காருங்க.
பொதுமக்கள் மற்றும் அதர் ஆபீசர்ஸ் வேரியஸ் வேற வேற டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கிற ஆபீசர்ஸ் மற்றும் அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய முள்ளிமலை ஊர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் முள்ளிமலை ஊரில் இப்பொழுது ஊர் தலைவராக பன்னிரண்டு ஆண்டுகளாக இருக்கின்றேன்.
திட்டத்திற்கு இந்த திட்ட முகாமிற்கு நடத்துவதற்காக உறுதுணையாக இருந்த முள்ளிமலை ஊர் தலைவர் மற்றும் ஊர் கமிட்டி ஐயா பெரியவங்க எல்லாம் அப்பாவங்க எல்லாம் வந்திருக்காங்க, அண்ணாவங்க எல்லாம் வந்திருக்காங்க. எங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட்டா இருந்தா முள்ளிமலை அட்டி மக்கள் அப்பா அம்மா அம்மா அவங்க எல்லாருக்குமே அது மட்டுமல்லாமல் இந்த விழாவினை சிறப்பித்து தந்த நமது ஐயா போஜாகவுடர் ஊர் தலைவர் அவர்கள் அவர்களுக்கும் நம்ம முக்கியமாக அட்டிக்காரர்கள் அனைவருக்கும் எங்களுக்கு இவ்வளவு இந்த பஞ்சாயத்துக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஐயா உங்களுக்கு எங்கள் நமது கீழ்குந்தா பேரூராட்சியின் சார்பாக மீண்டும் மீண்டும் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.